நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் புதிதாக TNTET தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்காக கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். அதாவது டிசம்பர் அடுத்த மாதத்தில் கண்டிப்பாக பேப்பர் 2க்கு உண்டான தேர்வு நடைபெற போகுது. அதனால் அடிக்கடி தமிழிலிருந்து கொஸ்டின் ஆன்சர் பார்க்குறது நல்லது, சரிங்களா? டெக்ஸ்ட் புக்கில் பிரபஞ்சனின் இயற்பெயர் என்ன? பிரபஞ்சனோட இயற்பெயர் என்ன அப்படின்னா வைத்தியலிங்கம். அடுத்த கொஸ்டின், பிரபஞ்சன் எந்த ஊரினை சார்ந்தவர்? பிரபஞ்சன் எந்த ஊரினை சார்ந்தவர்னா புதுச்சேரி. அடுத்த கொஸ்டின், பிரபஞ்சன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு 1995. பிரபஞ்சன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு 1995. அடுத்த கொஸ்டின், பிரபஞ்சன் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்னா வானம் வசப்படும், சரிங்களா? அடுத்த கொஸ்டின், நெய்தல் நில பூவின் பெயர் என்ன? நெய்தல் நில பூவோட பெயர் பார்த்திங்கன்னா முண்டகப்பூ, சரிங்களா? அடுத்த கொஸ்டின், இதய ஒளி என்ற நூலை எழுதியவர் யாருன்னா டி.கே. சிதம்பரனார். இவரை டிகேசின்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின், தஞ்சை பெரிய கோயிலின் கோபுரங்களில் உயரமானது எதுன்னா கேரளாந்தகன் கோபுரம். தஞ்சை பெரிய கோயிலோட கோபுரங்களில் உயரமானது எதுனா கேரளாந்தகன் கோபுரம். அடுத்த கொஸ்டின், ராசராச சோழன் தஞ்சை பெரிய கோயிலை எந்த ஆண்டு வரை கட்டி முடித்தார்னா 1003லிருந்து 1010 வரை. அடுத்த கொஸ்டின், பிரஸ்கோ என்ற இத்தாலிய சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னா புதுமை. பிரஸ்கோ என்ற இத்தாலிய சொல்லுக்கு பொருள் என்னன்னா புதுமை. அடுத்த கொஸ்டின், சரி இதில் டைப்பிங் கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டி முடித்தவர் யார்? இதுனா காட்சின்னு வந்துருச்சு, காஞ்சி அது, சரிங்களா? காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டி முடித்தவர் யாருன்னா ராசராச சிம்மன். காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டி முடித்தவர் ராசராச சிம்மன். மீண்டும் பார்த்தலாம். காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டி முடித்தவர் யாருன்னா ராசராச சிம்மன். பிரஸ்கோ என்ற இத்தாலிய சொல்லுக்கு பொருள் என்ன? புதுமை. அடுத்தது, ராசராச சோழன் தஞ்சை பெரிய கோயிலை எந்த ஆண்டு கட்டி முடித்தார்னா 1003லேருந்து 1010 வரை. அடுத்த கொஸ்டின், தஞ்சை பெரிய கோயிலின் கோபுரங்களில் உயரமானது எதுனா கேரளாந்தகன் கோபுரம். இதய ஒளி என்ற நூலை எழுதியவர் டி.கே. சிதம்பரனார். நெய்தல் நில பூவின் பெயர் என்னன்னா முண்டகப்பூ. அடுத்தது, பிரபஞ்சன் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்னா வானம் வசப்படும்.
பிரபஞ்சன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு 1995. அடுத்தது பிரபஞ்சன் எந்த ஊரை சார்ந்தவர்னா புதுச்சேரி. அடுத்தது பிரபஞ்சனுடைய இயற்பெயர் என்னன்னா வைத்தியலிங்கம். நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க. நன்றி.